பத்து வருஷம் வரைக்கும் கால அவகாசம் பேங்க் கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாம வந்து இப்போ இப்போ நாங்க பேசியிருக்கோம், இப்பவே வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கு சங்கத்துக்கு. ஸோ அடுத்தது வந்து நாங்க ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துற திட்டமும் இருக்குது. அதுவும் இல்லாம இப்போ விஷால் வந்து உறுதி அளிச்சிருக்காரு, இனி எல்லா ஆடியோ ஃபங்க்ஷனும் இனிமேல் நடிகர் சங்கத்துல தான் நடக்கும்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுல வர வருவாயை அது திருப்பி அடைக்கிறதுக்கான எல்லாத்தையும் அந்த சாத்தியக்கூறு அதுவே ஏற்படுத்தி கொடுத்துருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. அதே மாதிரி கல்யாண மண்டபம், நீ கல்யாணங்கள்னு ஒன்று கிளம்பி போனா சென்னை விட்டு வெளியில போக வேண்டியதா இருக்கு.
ஏன்னா அதுக்கான
த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் போயிடுது. இப்போ பார்க்கிங்கோட ஒரு கல்யாண மண்டபம் சென்னையில வந்து உருவாயிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஃபர்ஸ்ட் இது ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில வந்து பெரிய அமௌண்ட்
மொத்தம் எவ்வளவு கடன் எவ்வளவு கடன் மொத்தம்
கடன்ன்றது வந்து அடுத்த நிர்வாகத்துக்கு சுமையா இல்லாம இந்த
இது வரைக்கும் இருக்கிற கடன்
டுவெண்ட்டி ஃபோர் முப்பத்தஞ்சு
பில்டிங்கை ஈட்டி தர மாதிரி தான் அது ஃபுல்லா பிளான் பண்ணியிருக்கோம்.
நாங்க எக்ஸ்ட்ரா வாங்க போறோம் சார்.
எவ்வளவு?
காசு போடாம காசு எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீ நிறைய முதலீடு பண்ணாதான் நிறைய எடுக்க முடியும். அந்த இடம் வந்து ஒரு நூத்தி ஐம்பது கோடி வேல்யூ இருக்கிற இடம். அங்க போய் நீங்க ஒரு சின்னதா ஒரு விஷயத்தை கட்டிட்டு இருக்க முடியாது. நீங்க பெருசா ஒரு விஷயத்தை கட்டினாதான் நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும். அதுல நிறைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஏன்னா வெறும் ஒரே ஒரு அரங்கம் மட்டும் இல்ல, கலையரங்கம் இருக்கு, வெட்டிங் ஹால் இருக்கு.
இந்த டிலே ஆச்சுல்ல, அதோடைய இதுதான்.
ஸோ நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள சேர்ந்து வர்றதுனால அதிக செலவு பண்றதுக்கு காரணமே இன்னும் நிறைய பணம் எடுக்க முடியுங்கிறது.
ஷெட்யூல் பிரகாரம் முடிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. நடுவில் அந்த கோர்ட்டு கேஸ் போனதுனால இந்த ரெண்டரை வருஷம் அதனால கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. ஸோ அப்போ இந்த ஸ்ட்ரக்சரல் திங்ஸ் திங்ஸுடைய பொருள்லாம் ரைஸ் ஆகுதுல்ல, அதனால தான் இந்த செலவுகள்.
ஆக்சுவலி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு திரும்ப ஆரம்பிச்சிருக்கு.
நடுவில் கொரோனா வேற வந்துச்சு, மழை.
முப்பத்தஞ்சு கோடி கடன்னா அடுத்த நிர்வாகமும் அடுத்ததோ பொருளாளர் கையில தான் எல்லாமே வருது. கட்டுறதுக்கு வட்டி எல்லாம்
இல்லையே இல்லையா அது ஈட்
இல்லைங்க, அது வருமானம் ஈட்டுற ஒரு அது வருமானம் ஈட்டுற ஒரு சொத்து. நீங்க வந்து ஒரு ஃபாரின் கார் வாங்கி வச்சீங்கனாலோ இல்ல சும்மா ஒரு வீடு கட்டினீங்கனாலோ பிரயோஜனம் கிடையாது. இது பப்ளிக்கு யூஸ் ஆக போற ஒரு விஷயம். அது வந்து கண் பொருள் ஈட்டி தர்றதுக்காக தான் அதை கட்டியிருக்கோம். எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த பொருள் வந்தால் தான், ஒரு ட்ரஸ்ட் நடத்துறீங்கன்னா தொடர்ந்து அதுக்கு இன்கம் வந்தா மட்டுமே நல்ல காரியங்கள் செய்ய முடியும். அந்த அதுல அடிப்படையில தான் இந்த விஷயத்தையுமே நான் வடிவமைச்சிருக்கோம். ஸோ எல்லாரும் பயன்படுத்தலாம். எங்க மெம்பர்ஸ் மட்டும் டிஸ்கவுண்ட் உண்டு, மற்றவங்களாம் டிஸ்கவுண்ட் கிடையாது. நீங்க வந்தா டிஸ்கவுண்ட் கிடையாது. நீங்க ஃபுல் அமௌண்ட் கட்டினா தான் உங்களுக்கு இடத்த கொடுப்போம்.
இங்க போய்
நடிகர் சங்க பொதுச் செயலாளர் தடவை ஆக்ரோஷமா பேசல, கோபமா பேசல, காரணம் உன்னால வந்து அவங்க வருங்கால மனைவி இருந்தாங்கன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா? என்ன காரணம்?
இல்ல, ஆக்ரோஷமா பேசுற காலகட்டம் முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து எங்களோட எங்களோட அதாவது ஒரு காலகட்டத்துலதான் வந்து நம்ம திணிக்க வேண்டியதா இருக்கும் நம்மளோட
ஆமா செயல்படுத்தியாச்சு எல்லாத்தையும்.
That's correct.
விஷயங்கள். இப்போ திணிக்க வேண்டிய விஷயம்ல எல்லாரும் வந்து ஒரு ஒரே வேவ் லென்த்ல இருக்காங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும்.
இனிமே வந்து கோவத்துக்கோ ஆக்ரோஷத்துக்கோ இடம் இல்லை. அரவணைக்கிறதுக்கும் அடுத்த கட்ட ஆரோக்கியமான ஒரு பாதை இருக்கு. அடுத்த அடுத்த கட்ட அதான் சொன்னேனே, இன்னைக்கு எதிரணி எங்களை சார்ந்தவங்க நிறைய பேர் எதிரணி போனாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்தது. அதாவது மன்னிப்பு கேட்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது எந்த வயசா இருந்தாலும் சரி, சின்ன வயசா இருந்தாலும் பெரிய, அது வந்து நாங்க உண்மையிலேயே எங்களுக்கு வருத்தமா இருந்தது. ஒரு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது, பத்மினி அம்மா வருத்தம் தெரிவிச்சது.
பத்மினி அம்மா
அப்படி யாருமே, ஏன்னா நாங்க சின்ன வயசுல இருக்கிறவங்க இப்ப தப்பு பண்ணா அவங்க வந்து அறிவுரை சொல்லணும். நாங்க அந்த வயசுல இல்ல அவங்களுக்கு. பட் இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உணர்ந்து உள்ள வர்றாங்களே அதுதான். சோ அதுக்கு ஆக்ரோஷமே காட்டக்கூடாது, சந்தோஷம் தான் காட்டணும். வருங்கால மனைவி முன்னாடி வந்து ஆக்ரோஷமா வந்து நான் வீட்டுல பேசிக்கிறேன்.
எப்படி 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 ஆக்ரோஷமா வீட்லயா?
அவனுக்கு ரூல்ஸ் தெரியல இன்னும்.
இந்த
ரூல் தெரியல.
இல்ல இல்ல இப்போ வந்து என்னன்னா இல்ல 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 இப்போ வந்து என்னன்னா அதுக்கான நேரம் தேவை, அதுக்கான அந்த அந்த பாணி தேவையில்லை.
இப்ப அவங்க இல்லாதனால இப்படி பேசுறாரு.
இப்போ வந்து எல்லாமே ஒரே ஒரு நாங்க மேனிபெஸ்டோல வச்சது ஒரே ஒரு ஒரு விஷயம் வந்து நாங்க பூர்த்தி செய்ய போற நேரம் வந்துருச்சு. அது இன்னொரு வருஷம், அடுத்த ரெண்டு வருஷம் அப்படி இல்லை, இன்னும் சில மாதங்கள்ல அது முடிச்சிட்டோம்னா நாங்க பெருமையா அந்த மேனிபெஸ்டோ எடுத்து காட்டுவோம், பாருங்க நாங்க சொன்ன அத்தனை விஷயங்களும் நிறைவேற்றி காட்டிட்டோம்னு. இதனால இப்ப கார்த்தி சொல்ற ஒரு விஷயம் தான், வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் வச்சுதான் நாங்க வந்து முதலீடு பண்ண முடியும். இந்த வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் வச்சுக்கிட்டு நாங்க மறுபடியும் மருத்துவ உதவி, கல்வி உதவி, பென்ஷனு இதெல்லாம் மேற்கொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதிகரிக்கும், அந்த தொகையை அதிகரிக்கும். இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்ட ஒரு காலகட்டம், இப்போ ஆயிரம் ரூபாயில எப்படி மருத்துவ உதவி பண்ண முடியும்? அது அதிகரிக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி, இந்த கட்டிட முயற்சி தான்.
சார், இப்ப ஏழு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆனது வந்து வருத்தம் இருக்கா? ஏன்னா வருமானம் வந்து தடைப்பட்டது.
கல்யாணமா இல்ல பில்டிங்கா? இல்ல, சி எல்லாமே ஒரு ஒரு விஷயம். நான் ஒரே ஒரு விஷயங்க, நான் நம்புற ஒரு விஷயம் தான், எதுக்கு எந்த ஒரு தடை இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதை தடையை தாண்டி நீங்க வெற்றியை நோக்கி செயல்படுறது தான் வந்து உண்மையான ஒரு வெற்றின்னு சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்து எத்தனையோ தடைகள் சந்திச்சிருக்கோம், தாண்டி இருக்கோம், போய்கிட்டே இருக்கும்.
பெரிய ஞானசபை.
அதான் சொல்றேனே, நீங்க போடுங்க கேஸு, எங்க எங்க கை சுத்தமா இருக்கு, மனசு சுத்தமா இருக்கு, நாங்க எங்களோட நோக்கம் சுத்தமா இருக்கு, பிரச்சனையே கிடையாது, தாண்டி போயிட்டே இருப்போம். ஸோ it is seven இயர்ஸ்ன்றது நீங்க அந்த பில்டிங் உள்ளார இப்ப நீங்க பார்த்த வீடியோ வந்து வெளியில இருந்து ஒரு வீடியோ ரீதியா நீங்க பார்த்திருக்கீங்க. நீங்க உள்ளார போய் நீங்க அந்த அந்த கட்டடம் பாத்தீங்கன்னா வாய் பொளந்து பாப்பீங்க. தமிழ்நாட்டுக்கே ஒரு அடையாளமா எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கட்டடமா வரும்.
இல்ல இல்ல இதுல சிம்பிள் என்னன்னா, ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் நம்ம நடிகர் சங்க உறுப்பினர் இருக்கிறப்போ நாங்க இந்த தமிழ் இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு சொசைட்டி ஆக்ட், ட்ரேட் யூனியன் ஆக்ட்ல யாரும் பென்ஷன் கொடுத்தது இல்லை.
ஆமா,
தெரிஞ்சா நீங்க கூட சொல்லுங்க எனக்கு. ஆனா நாங்க கொடுத்துருந்தோம். மொத்தம் நானூத்தி நாற்பத்தாறு பேர் கொடுத்துருந்தோம்.
நாற்பத்தாறு.
ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு. அது தடைப்பட்டுருச்சு. அதுலதான் வருத்தம் எங்களுக்கு. இப்ப இந்த கேஸ்னால கட்டடம் கட்டியிருந்தா நாங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருப்போம். அதை ஐநூறு பேர் வாங்கிட்டு இருக்கிற இடத்துல இன்னும் முந்நூறு பேர் சேர்த்து எட்நூறு பேர் ஆயிருக்கும். சோ அவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. இப்போ இது கட்டடம் நல்லபடியா முடிய போது திருப்பி அதை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அது உயர்த்தி கொடுப்பீங்க.
ஏ கண்டிப்பா அதுக்கான முயற்சி தான்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன ரெகுலர் பண்ணி கொடுப்போம்.
ஆமா ஆமா.
Thanks.
அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டீங்களா சார்?
நடிகர்கள்லாம் சில லட்சங்கள் நன்கொடை கொடுத்தாலே இந்த முப்பத்தஞ்சு கோடி இருபது கோடி கடன் வாங்க வேண்டியது. நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, ஒரு கோடி ஐம்பது லட்சம்லாம். ஆனா சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இல்லைங்க, அது என்னன்னா இது வந்து ஸ்கூலோ காலேஜோ கிடையாது. இவர் பிரின்சிபல் கிடையாது, இவர் ஹெட்மாஸ்டர் கிடையாது, நான் வைஸ் பிரின்சிபல் கிடையாது, அப்படி கிடையாது. நாங்க வந்து ஒரு விண்ணப்பமா வைக்க முடியும்.
அவ்வளவுதான்
கொடுக்கறவங்க மனசார கொடுக்கறாங்க, நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நாங்க நாங்க அந்த இடத்துல கிடையாது. அப்படியும் நாங்க வலுக்கட்டாயமா கேட்க மாட்டோம்.
ஆனா ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருக்காங்க.
ஆசைப்பட்டு ஆமா கண்டிப்பா வரும்.
தக்க சம- சமயத்துல கொடுப்பாங்கன்னு தான்
அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இப்போ நாங்க நட்சத்திர கலை விழா எல்லாம் நடக்கும்போது அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றதே வந்து பல கோடி ரூபாய்க்கான ஒரு இதுதான்.
அதனால தானே அவ்வளவு அவ்வளவு நிதி வந்தது ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுக்கும்போது.
எல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் தானே வந்தாங்க. ஐநூறு பேர் போயிருந்தோம், எல்லாம் பெரிய ஆக்டர் தான் வந்தாங்க. அவங்க மூலியமா தானே அந்த அமௌண்ட் வந்தது நம்ம கட்டடம் கட்டுறது. அதெல்லாம் அவங்கள யாரையும் குறை சொல்ல முடியாது, கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
சார் சார் விமர்சனம் என்ற பேர்ல வந்து பத்து பேர் வந்து சினிமா வலிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு ஒரு கருத்துக்கு கொண்டு வச்சாரு. அது ஏற்புடையதா? என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
புரியலங்க.
இல்ல இல்ல, அந்த
விமர்சனம் என்ற பேர்ல சினிமா ஒரு பத்து பேர் அழிக்கிறாங்க, நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்க, அது ஏற்புடைய?
இல்ல இல்ல, அவர் சொன்னது வந்து ஒரு பக்கம் நியாயமா இருந்தாலும் அதுக்கு உண்டான நடவடிக்கை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்க நடிகர் நடிகை உறுப்பினரை பத்தி தவறா பேசினா சட்டத்துக்கு உட்பட்டு நாங்க போலீஸ் கமிஷனர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். தமிழ்நாடு அரசு அதை கவனிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசும் அது சட்டத்துக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மூணு நாலு பேர் பேர்ல எடுத்திருக்காங்க.
ஏங்க, சில நான் ஒரு விஷயம் நான் சொல்றேன். இப்போ நான் வடிவேல் அண்ணன் சொல்லியிருக்காருன்னா அவர் பாதிக்கப்பட்டார் இல்லையோ, சக நடிகர்கள் நடிகைகள் பாதிக்கப்பட்டாருன்னு அவர் குரல் கொடுத்திருக்காரு. இப்போ இந்த வீடியோ பா பார்த்துட்டு இருக்கிறவர் தான் அடுத்தது இன்னொரு வீடியோ போடுவார். அவரை திருத்தவே முடியாது, திருந்தவும் மாட்டார். ஏன்னா எங்களை வச்சு சம்பாதிக்கிறாரு அவரு. நாங்க வந்து சுயமா நாங்க எங்களோட உழைப்புல சம்பாதிக்கிறோம். அவங்க வந்து எங்களை பத்தி பேசி சம்பாதிக்கிறாங்க. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க சட்ட ரீதியா தான் பண்ண முடியும். பட் அவங்கள திருத்த முடியாதுல்ல. அதான்.
இல்ல, விமர்சனங்கள் வரலாம். விமர்சனங்கள் தான் கலைஞனை வந்து வளர வைக்கும். அது வந்து அறிவு ரீதியா வந்து உணர்ச்சி இது இல்லாம அந்த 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 துறையை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க பேசினா அது நாங்க வளர்றதுக்கும் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து விமர்சிக்கப்பட வேண்டிய பல விஷயங்கள் நம்மள சுத்தி சுத்தி நடக்குது. ஆனா திரும்பி திரும்பி விமர்சன சினிமா மேல அது வந்து ரொம்ப மூன்றாதரமா வைக்கிறது தான் எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அது கோபத்தையும் வர வைக்க சொல்லுது. அது உங்களுக்கு சரியான்னு சொல்லுங்க. முதல்ல நீங்க விமர்சனம் பண்ணுங்க, அறிவு ரீதியா சொல்லுங்க. நீங்க இல்ல இன்னைக்கு இந்த படத்தை வந்து நாசர் மிக மோசமா நடிச்சாரு, அவர் ஏன் இப்படி வந்து அது அப்படி சொல்லுங்க. நீங்க நீங்க அதை வந்து சொந்த வாழ்க்கையில கொண்டு போய் படுக்கை அறைக்கு கொண்டு போய் அப்படியெல்லாம் வந்து அது எங்களுக்கும் உதவாது, உங்களுக்கு உதவுதோ என்ன தெரியும். அறிவுபூர்வமான விமர்சனங்கள் ஃபைன், ஏத்துக்கணும்.
யூடியூப்
அதுதான் அதுல சட்டத்துல ஒண்ணும் பண்ண முடியாதுன்றதுனால தான் அப்படி.
இல்ல, ஆக்ஷன் இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
லீகல் அதுக்கு ஒரு ரூல்ஸ் வந்து
சார், தேர்தல் காலங்களில் பல நடிகர்கள் வந்து பல கட்சிகள் பிரச்சாரம்லாம் பண்றாங்க, கூட்டம் வருது. ஆனா ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்தாலே கூத்தாடிகள் அப்படின்ற பொதுவாகவே எல்லா கட்சியும் விமர்சனம் செய்யறாங்க. கூட்டம் கூறவங்களா ஓட்டு சேர்க்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
ஏங்க, இது நடிகர் சங்கம்ங்க. இதுல இதுல வந்து நீங்க எங்க எலெக்ஷன் பத்தி கேட்டீங்கன்னா பரவாயில்ல, நாங்க சொல்லுவோம். பொது எலெக்ஷன் பத்தி
அரசியல் நோக்கி போறதுனால அதை நம்ம ஆன்சர் பண்ணா நல்லா இருக்கும்.
பல்வேறு விமர்சனம் வைக்கப்படுது. ஒரு கூத்தாடினால வந்து கூட்டம் தான் சேர்க்க முடியும், ஓட்டு ஓட்டு வாங்க முடியாது அப்படின்ற கருத்து.
இல்லைங்க,
அரசியல்ல அவங்க பேசுவாங்க. அது
இல்ல இல்ல இது வந்து நான் தான் சொல்றேனே, இது வந்து நீங்க சொல்றது வந்து யாரோட கருத்துன்னு எங்களுக்கு தெரியாது.
என்ன போலாம் போலாம்.
அது வந்து நடிகர் சங்கம் சார்பா நாங்க வந்து எந்த கருத்தும் சொல்ல முடியாது. Thank you.
Sir sir தேர்தல் அந்த நம்பிராஜன் சார் வந்து வழக்கு தொடர்ந்தார் இல்லையா, அதோடைய அவர் அவர் வழக்கு தொடரல, அவருக்கு பின்னாடி யாரோ இயக்குறாங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாரை பின் பாயிண்ட் பண்றீங்க என்ன?
இல்ல இல்ல யாருனாலும் கேஸ் போடலாம், உரிமை இருக்கு உறுப்பினர். அந்த உறுப்பினருக்கு வந்து சங்கத்துல எங்கள்கிட்ட முறைப்படி கேட்டிருக்கோம், கேட்டுட்டு பண்ணிருக்கலாம்.
ம்
அது அவர் லீகலா போறாருன்னு வைங்க, அதை நாங்க தப்புன்னு சொல்ல போறது இல்லை. ஆனா அவருக்கு வந்து மருத்துவ செலவு, கல்வி சம்பந்தப்பட்டது, இங்க பென்ஷன் வாங்கியிருக்காரு.
ஆமாமா
அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கஷ்டத்திலேயே எங்க நாங்க உதவி செஞ்சுட்டு இருக்கோம் மாதந்திர அதுக்கு அவருக்கு பென்ஷன். அவர் போய் எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கோர்ட்ல மூணு லட்சம் ரூபாய் கட்டணும், ஹைகோர்ட்ல போனா ரிட்டு, அதை செலவு பண்ணி அட்வொகேட்ஸ்களை வச்சு போறாருன்னா அதுக்கு பின்னாடி யாரோ இருக்கலாம்.
கேஸ்
ஆனா எங்களுக்கு ஒரு சந்தேகம். ஆனா நாங்க அதை யாரும் நாங்க சொல்ல விரும்பல.
கேசரிலாம் ஏதோ சொன்னீங்க, ஏதோ நீங்க கேசரிலாம் ஏதோ சொன்னோம்.
ஆமா இல்ல வேண்டாம்.
இல்லைங்க, யாரு யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நாங்க இனிப்பு கொடுப்போம்னு சொல்றோம்.
பேசு.
நாங்க எங்க சாப்பாட்டுல ஸ்வீட் இருக்கு, அதை சாப்பிடுறோம்.
வழக்கு போடுறவங்களுக்கு இனிப்பு கொடுப்போம், அவ்வளவுதான். நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
சொல்லுங்க ஐயா.
நீ இன்னொரு கேள்வி கேட்டா சோறு கிடையாது.
அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களா? நாங்க மண்டபத்துக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்தாச்சு. நான் பாத்துட்டு அப்படியே.